அண்ணே போட்டா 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 விடியா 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 மாட்ட விடியா விடியா. ஆ மறுச்சு கிடக்கு. பாத்தியா? அங்க வாரு, அங்க வாரு, ஆடியன்ஸ வாரு. ஆ யார்டா யாருக்கிட்ட? ஆ நல்லா வருதுப்பா அது ரெண்டும். ஆளு போதுமா பத்தாதா? ஆளு போதுமா பத்தாதா? வண்டிக்கு வண்டிக்கு போதுமா? ஆ தெரியும் தெரியும், கண்ட பாத்திரம் தான் உன்னை பார்த்து ஆளை காணு. இப்பதான் பாக்குறேன். ஓனர்டா ஓனர்டா வண்டி. நான் இப்போ எடுக்க சொல்லேன், இப்போ எடுக்க சொல்லேன். நல்லா இருக்கணும், எடுக்க சொல்லேன், எடுக்க சொல்லேன், போட்டோ எடுக்க சொல்லேன்.
இரண்டாவது சுற்றிலும் இருபத்தி ஓரு வண்டி வருகிறது.
சவால வர்றது தானே. அண்ணே அப்படியே பின்னாடி போயிட்டு வரும்ண்ணே, போடும்ண்ணே. டீ குடிக்கலையா? ஆ மாடு போட்டு மாடு போட்டோம் போட்டோம்.
ஓட்டு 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 ஓட்டு. யார் எந்த ஊர் தம்பி?
தம்பி
வண்டி எங்கள் எடுப்பா தம்பி, நாங்கெல்லாம் பார்வையாளர் எடுப்பா.
அதுக்கு என்ன வந்து அண்ணே மாடுண்ணே போடுண்ணே போடுண்ணே போடுண்ணே. ஆ போடுண்ணே.
ஓட்டா ஓட்டா ஓட்டா.
இதில் போனேன் இதில் போனேன்.
காட்டிடுறா அந்த மாட்டையும்.
ம் அதான் தெரியுது, ஒரே பக்கம் போயிடுவ நீ.
கரெக்டா பிடிக்குதா?
ஆ போட்டோம். அண்ணே இல்லை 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 அது ரைட்டு, காட்டுறது ஓகே.
காட்டுடா.
மெதுவா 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 சாமி, மெதுவா சாமி.
இந்த வந்துருச்சு அந்த மாடு மறுபடியும் இது வேற கிடக்க மாட்டேங்கிறியா?
இஞ்சாரு வேறு இஞ்சாரு. நே மெதுவா போன நல்லா இருப்ப. ஏ வேற மெதுவா போக சொல்லியா?
கொண்டு வரா காசு அதை விரட்டாத.
ஏ வரட்டவா? ஏய் அட அட யானே. ஐயோ ஐயோ, வாட வர சொல்லி நீ பண்றானியா? கூத்து பண்றியா சாமி? ஐயோ ஐயோ, கூத்து பண்றியா சாமி? நல்லா இருப்பேன். சரி, எங்கால மாடை ஆட்ட சொன்ன கூத்து பண்ணிக்கிறாங்க. ஐயோ இந்தா போச்சு. இந்தா நல்லா வந்த மாடை நிறுத்தி விட்டாங்க. தினேஷ் எப்படிதான் வண்டி வண்டி வீடியோ எடுக்கிறாரோ. ஐயோ தினேஷ் பாவம் ஐயோ. சரி மாடெல்லாம் பொறுமையா காட்டி தினேஷ் பாவம்யா சொல்லுங்க.
மெதுவா திரும்புங்கடா, ஓடு ஓடு.
கண்ணா கண்ணா திரும்ப திரும்ப திரும்ப.
ஏய் ஓடு ஓடு ஓடு, மாறி விடு மாறி விடு, ஆட்டம் மாறி விடு.
முன்னாடியே கொண்டு போய் வரேன். அண்ணே அண்ணே, அது செட்டு ஒண்ணு ஒண்ணு ஒண்ணுக்குள்ள இருக்கு. சரத்குமார் எங்க இந்த வராரு பாரு. சரத்குமார் தாவரார்ல இதான்.
யாரு ஒன்னா ஒன்னா வந்துட்டாங்கப்பா, ஒன்னா வந்துட்டாங்க.
தள்ளி விடு தள்ளி விடு தள்ளி விடு, மாட்டை பிடி, தள்ளி தள்ளி ஓட விடு.
யார் சாமி நீங்க? ஓட்டு ஓட்டு. மாடு காளியா, மாடு காளியா, மாடு காளே.
கோவை குரு பவர்கள் வர மாட்டாங்க.
மாடு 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 மாடு. பூ போட்ட மாடு வருது, மர மாடு.
ஓடுறா ஓடுறா, ஓடி விடுறா ஓடி விடுறா, ஓடி விடு ஓடி விடு ஓடி விடு ஓடி விடு, ஓடு ஓடு ஓடு, ஓடி விடுறா ஓடி விடுறா.
டேய் சக்கரை சக்கரை பிடிக்குது.
ஏ பின்னாடி
டேய் பின்னாடி வீடியோ வீடியோ.
நின்னுக்க நின்னுக்க.
ஏ பச்சை வண்டி பச்சை வண்டி வலே.
ஒதுங்கிற ஒதுங்கிற.
ஏ வலி வலி. யாரே விட்டு ஓடுதுடா. வண்டியை படுக்க போறியப்பா. ஏ ஏ தண்ணி ஊத்து தண்ணி ஊத்து. ஏ காரு கார் போச்சுடா, கார் போச்சுடா.
Car car.
கொளுத்து கொளுத்து தான் போகுது.
அப்பாவும் மகன ஓட்டமாக முருகேசன் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக Peravurani R T Vicky Balaji finance, Thennangudi Idaiyandi Appan Vikram. மூன்றாவதாக திருவாப்பாடி அசோக்குமார் பின்னவாசல் யோகேஸ்வரர். நான்காவதாக வீர தமிழச்சி சாத்தம்பட்டி சி நிதி பூங்காப்பாடி சசிகா.
ஓடும்.
ஸ்ரீலங்காவையில் ஆர் எஸ் முருகன் நான்காவதாக.
வயல் முகமது சுப்ரான். இரண்டாவதாக Peravurani R T Vicky Balaji finance Thennangudi Idaiyandiyappan Vikram யாழ் நிலவன். மூன்றாவதாக பின்னவாசல் யோகேஸ்வரன் திருவாப்பாடி அசோக்குமார். நான்காவதாக மாவிலங்காவயல் ஆர் எஸ் முருகானந்தம் சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி. மூணு மாடு தனியா தனியா பதினாறு மாடு தனியா. மாவிலங்காவயல் முகமது சுப்ரான் பிடாரி மாடு பிடாரி அம்மன் அவர்களுடைய மாடு முருகேசன் சுந்தரபாண்டியன் ஓட்டுற மாடு.
அண்ணே இது மூணு போட்டோம்ண்ணே.
இரண்டாவதாக பேராவூரணி ஆர் டி விக்கி பாலாஜி பைனான் தென்னங்குடி இடையாண்டி அப்பன் விக்ரம் யாழ் நிலவன்.
போட்டு அடுத்த செட்டில் வருவோம். போட்டோம், அப்புறம் வேற பிடிச்சிக்கிடுவோம்.
பாலசுந்தரமும் பக்கத்தில் குணா ஓட்டுற மாடு. மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வந்துரு.
போட்டோம் போட்டோம்ண்ணே. போட்டோம் போட்டோம்ண்ணே.
இரண்டாவதாக பின்னவாசல் யோகேஸ்வரன் திருவாப்பாடி அசோக்குமார். பேராவூரணி ஆர்டி விக்கி பாலாஜி பைனான் தென்னங்குடி இடையாண்டி அப்பன் விக்ரம் யாழ்
எத்தனை? அஞ்சு பிரைஸா நாலு பிரைஸானே? அஞ்சு பிரைஸா? அப்போ முன்னாடி மூணு நாலு அஞ்சு ஆறு. அடி ஆத்து.
நாலு அஞ்செல்லாம் பின்னாடி அனல் பறக்குது. முதமாடு பிடாரி காடு பிடாரி அப்பன் மாவிலங்காவைகள் முகமது குப்ரா. விரசு ஓட்டுங்க எல்லாரும், மாடு விரசு ஓட்டுங்க. மாடு அறிவிக்க மாட்டான். மாடு அறிவிச்சுன்னா அறிவிக்க மாட்டேன், அறிவிக்க மாட்டேன், அறிவிக்க மாட்டேன். மாட்டை இழுங்க வெளியில,
மாடு கால் வெட்டுருச்சுண்ணே, வெட்டுனே போச்சுண்ணே, வெட்டுனே.
மாட்டை வெளியில எடுத்து விடு. மாடு இந்த மாதிரிலாம் அரிக்க கூடாது. மாடு எவ்வளவு பெரிய ரோடியா, ஏன் மாடு அரிச்சுக்கிறியா?
மாடு கால் வெட்டுனே. அண்ணே அண்ணே அண்ணே
முதலாவதாக பிடாரி நாடு பிடாரி அம்மன் மாவிலங்காவையில் முகமது சுப்ரா. இரண்டாவதாக தென்னங்குடி இடையாண்டி அப்பன் விக்ரம் யாழ் நிலவன்.
மாடு நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
பேராவூரணி ஆர்டி விக்கி பாலாஜி பைனான்.
மெதுவானே.
மூன்றாவதாக சின்னவாசல் யோகேஸ்வரன் திருவாப்பாடி அசோக்குமார்.
ஏ மெதுவானே.
நான்காவதாக காயப்பாடி சி ஆர் குமார் அம்பலம் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். முதமாடு பிடாரி நாடு மாநிலங்காவேல். இரண்டாவதாக தென்னங்குடி பேராவூரணி, மூன்றாவதாக திருவாப்பாடி சின்னவாசல், நான்காவதாக காயப்பாடு.
அண்ணே மெதுவானே மெதுவானே அண்ணே மெதுவானே.
வெற்றி பெற்ற பெரிய மாட்டின் உரிமையாளர்களும் நடுமாட்டினுடைய உரிமையாளர்களும் இங்கே வந்து மாலை துண்டுகளை வாங்கிக்கோங்க.
பாட்டு பாட்டு மாட்டை விட்டு பாட்டா.